வணக்கம் and welcome back to the channel. இன்றைக்கி கிச்சனோட ஃபுல் வீடியோ தான் நான் போட்டிருக்கிறேன். எல்லா பொருளையும் எப்படி ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். மாடலர் கிச்சன் அப்படிங்கிறது நம்மளோட அதிகமான நேரத்தையும் நம்மளோட அதிகமான பணத்தையும் சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இந்த மாடலர் கிச்சன் தான். அதிகமாக செலவு பண்ணி நம்ம போடுறது மட்டும் இல்லாமல் அதிகமாக மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்குது. சமையல் முடித்த உடனே ஒரு half an hour time spend பண்ணி கிச்சனை ஃபுல்லும் க்ளீன் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம த்ரீ டைம்ஸ் சமையல் பண்ணுறோம் அப்படின்னா த்ரீ டைம்ஸும் ஒரு ஹாஃப் ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கிச்சனை ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து டைனிங் ஏரியா தான். அதுக்கு பக்கத்துலேயே வந்து வாஷ் பேஷன், அதில் ஒரு மிரர் இருக்கும். பக்கத்தில் ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி ஹேண்ட் வாஷு, ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டு, ஒரு சின்ன கிளாஸில் மணி பிளான்ட் போட்டு வச்சுருக்கேன். அடுத்த டோர் இருக்கும். இந்த டோர் வந்து பின்னாடி போகிறதுக்கான டோரு. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா டிஷ்வாஷர். டிஷ்வாஷர் மேலேயே வந்து நான் மிக்சி வச்சுருப்பேன். டிஷ்வாஷர் யூஸ் பண்ணும்போது மிக்சி யூஸ் பண்ண முடியாது, மிக்சி யூஸ் பண்ணும்போது டிஷ்வாஷர் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஒரே பிளக் போர்டு தான். ஸோ அதனால் நான் அதுக்கு தகுந்த மாதிரி டைம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து அதை ரெடி பண்ணிக்கிடுவேன். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு எஃப்எம் வச்சுருக்கிறேன். டிஷ்வாஷருக்கு தேவையான பவுடர் வச்சுருக்கிறேன். அது டிஷ்வாஷரை ஒட்டியே வந்து ஃப்ரிட்ஜு இருக்கும். ஃப்ரிட்ஜுக்கு மேலே என்ன வச்சுருப்பேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வத்தல் வச்சுருப்பேன், மிளகா வத்தல். அதுக்கு பக்கத்தில் சின்ன ஜாடியில் புளி, அதுக்கு அடுத்து ஒரு பவுலில் வந்து சில்லறெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். அவசரத்துக்கு நம்மளுக்கு தேவைப்படும். வெளியில் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா வியாபாரி வரும்போது டக்குன்னு எடுத்துகிட்டு போகிறதுக்காண்டி அதில் ஒரு சின்ன நூல் கண்டு போட்டு வச்சுருப்பேன். அதுக்கு அடுத்து டிஷ்யூ கிளாத்து, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு ஒரு பாக்ஸுக்கும் ஃப்ரூட்ஸ் அண்ட் ப்ரெட்டுக்கு ஒரு பாக்ஸும் வச்சுருக்கிறேன். ஃப்ரிட்ஜு பக்கத்துலேயே ஒட்டுனால ஒரு இதில் வந்து என்ன போட்டு வச்சுருப்பேன்னா அருவமனை, திருளக்குத்தி, அருவாள், தாளிப்பு கரண்டி இது எல்லாத்தையும் அதில் போட்டு வச்சுருப்பேன். கிச்சனோட ஃபஸ்ட்டு கார்னரில் என்னெல்லாம் வச்சுருப்பேன்னா சாப்பிங் போர்டு, அதுலேயே கல்லுப்பு பொடி உப்பும் வச்சுட்டு கீழே இருக்கிற அந்த மூணு சின்ன சின்னதில் ஒன்றில் மிளகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு கீழேயே வந்து ஒரு த்ரீ செட் ஆஃப் ஒன்று வச்சுருக்கேன். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இடத்த ரொம்ப அழகாக காமிக்கிறேன் அந்த ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறதுனால அந்த பவுல் செட்டு வந்து அதில் வச்சுருக்கிறேன். மேலே வந்து மூணு ஷெல்ஃப் இருக்குது. அந்த மூணு ஷெல்ஃபில் ஃபஸ்ட்டு இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டு அஞ்சரை பெட்டி. கீழேயே பார்த்தீங்கன்னா அப்பளம் பாக்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து ஜீனியும் சாப்பரும் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததில் வந்து மிக்சிக்குள்ளே எல்லா ஆர்கனைசரும் இதுக்குள்ளே தான் போட்டு வச்சுருக்கிறேன். அதுலேயே சின்ன சின்ன பொருளெல்லாம் போட்டு இன்னொரு இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் தான் கருப்பட்டி, வெல்லம் ரெண்டுமே தட்டி கவர் போட்டு வச்சுருப்பேன். தேவைங்க நேரம் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து எறும்பு வந்து வரவே வராது. அதனால் அதில் அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தே விண்டோ இருக்குது. விண்டோவுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஷெல்ஃப் இருக்குது. சிங்கு சிங்கு ஏரியாவுக்கு மேலேயே வந்து ஒரு மூணு எண்ணெய் ஆர்கனைஸ் வச்சு ஒன்றில் பல்லாரி, உருளைக்கிழங்கு, அது கூடயே பார்த்திங்கன்னா பூண்டு போட்டு வச்சுருக்கிறேன். இது எல்லாமே வந்து காற்று படுற இடத்துல இருந்தால் நல்லது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். குக்கிங்க்கும் எனக்கு டக்குன்னு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தே ஒரு விண்டோ உண்டு. அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூணு செடி வச்சுருக்கிறேன். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு கலர் அண்ட் ஷேட்ஸில் இருந்தால் பார்க்க கொஞ்சம் யூனிக்காக அழகாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன். தண்ணி ஊற்றுறதுக்கும் நம்ம மாற்றப்பட மாட்டோம். இந்த செடி ரொம்ப பெருசாகவும் வளராது, இப்படியே இருக்கும். தேவையில்லை அப்படிங்கிற டைமில் கட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து அதில் செட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி. அதுக்கு மேலேயே ஒரு ஆர்கனைசர் வச்சு தேவையில்லாத ப்ரஷ் எடுத்து போட்டு வச்சுருக்கிறேன். ஏதாவது க்ளீன் பண்ண அந்த மாதிரி தேவைப்படுதோ அந்த மாதிரி வச்சுருக்கேன். கிச்சனை க்ளீன் பண்ணக்கூடிய எல்லா ஐட்டமும் அதில் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து மண்பானை, கிரைண்டர், ஓவன். ஓவனுக்கு மேலே வந்து ஒரு த்ரீ கண்டெய்னர் வச்சுருப்பேன். அது பக்கத்துலேயே வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பேன். இந்த த்ரீ கண்டெய்னர்லேயும் எப்போதும் இதுதான் இருக்குமானா கிடையாது. எப்போ எப்போல்லாம் வித்தியாசமாக வாங்குகிறோமோ அதை எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடுவேன். குழந்தைங்களுக்கு ஈஸியாக வந்து எடுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுனால. சிங்குக்கு அடுத்து மேலே இருக்கிற கபோர்டில் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். சில நேரம் துவரம் பருப்பு, சிறுபருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் அதிகமாக வாங்குவோம். ஸோ அதெல்லாம் ஹோல்ட் பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்து ஃபஸ்ட்டு வச்சுருப்பேன். பிள்ளைங்களுக்கு வந்து ரெண்டு மூணு வகையில் வந்து வத்தல் பிடிக்கும். ஸோ அந்த வத்தலை எல்லாம் வாங்கி இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருப்பேன். அதுக்கடுத்து இருக்கிறது கோதுமை. அதுக்கடுத்து வந்து அரிசி மாவும் மைதா மாவையும் தனித்தனியாக பாக்கெட் போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா ரெண்டுமே ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் ஒரே பாக்ஸில் செட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ட்ரேயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எள், பஜ்ஜி போண்டா மாவு மிக்ஸி இதெல்லாம் வந்து நம்ம எப்போதும் யூஸ் பண்ண மாட்டோம். இதுக்கெல்லாம் பாக்ஸ் போட்டால் இடத்த அடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை ஹோல்ட் பண்ணி அந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் காப்பித்தூள் இந்த மாதிரி எப்போவாவது நம்ம யூஸ் பண்ணுவோம்ல அந்த ஐட்டம்லாம் அதில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து எல்லா வகையான பருப்பு, மூணு வகையான அரிசி, அது கூட வேர்க்கடலை, காணம் இதெல்லாம் இருக்கும். இது எல்லாம் எப்போதும் இப்படி தான் இருக்குமான்னு கேட்டால் இதுவும் அந்த மாதிரியே இருக்காது. இந்த மந்த் நான் என்னென்ன க்ரோசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்குதனோ அதுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸும் சேஞ்ச் ஆகிக்கிட்டு இருக்கும். அதில் இருக்கிற பொருளும் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ எப்போதும் இந்த மாதிரி அதாவது இருக்காது, பொருள் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதில் தான் ஊறுகாய், சாக்லேட்டு, அதுக்கப்புறம் நிறைய பொருள், அதாவது தேவையில்லாத எக்ஸ்ட்ரா பாக்ஸஸ் வச்சுருக்கிறதா இருக்கட்டும், சத்து மாவு பவுட்ரு, ஹெல்த் ட்ரிங்கான மிக்ஸி, இது எல்லாம் அது உள்ளே தான் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அடுப்புக்கு அடியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற கபோர்டில் சிலிண்ட்ரு, அதுக்கப்புறம் இரும்பு பாத்திரம் எல்லாமே ஒரு ஆர்கனைசர் வாங்கி இந்த மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ஆர்கனைசர் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எல்லா பாத்திரத்தையும் ஒரே இடத்துல துருப்பிடிக்காமல் அப்படியே பார்த்துக்கிறது. ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக துருப்பிடிச்சிரும். இந்த மாதிரி செட் பண்ணுறது சூப்பராக இருக்குது. அதுக்கு அடுத்த கபோர்டில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அரிசி பின்னாடி இருக்கிறது வந்து தோசைக்கு போடுற அரிசி, பக்கத்துலேயே வந்து தேங்காய் தண்ணி எல்லாமே பிடிச்சி இது உள்ளே தான் வச்சுருப்பேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, காயப்பொடி, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், ஆரிகானோ, இது கூட வந்து பெரிய பெரிய இது வச்சுருக்கிறேன். அது கூட வந்து கெச்சப் ஊற்றி வைக்கிறதுக்கான பாக்ஸு, பெப்பர் போட்டு வைக்கிறதுக்கான கறி மசாலா தூள் எங்கள் ஊர் ஏரியாவில் வந்து ரெடி பண்ணுறாங்க, சங்கர் பிராண்டு. உங்களுக்கு கிடச்சிதுன்னா இதை யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாட்டம் இருக்குங்க. என்ன தான் பிராண்டடாக வாங்குறதை விட நம்ம ஏரியாவில் தயாரிக்கிற ஒரு பொருளை வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன், அதனோட டேஸ்ட்டே தனி. அது மட்டும் இல்லாமல் அந்த தொழிலை நம்ம என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு நல்லா இருந்ததா கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ஏரியாவில் ஏதாச்சும் பொருள் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த ட்ராயரில் சின்ன சின்ன பிளேட்டு, கிளாஸு, கப்பு, தண்ணி குடிக்கிறதுக்கான பாத்திரம்லாம் போட்டு வச்சுருப்பேன். அதுக்கு அடுத்து கீழ் ட்ராயரில் பெரிய பெரிய பிளேட்டு, இட்லி தட்டு, அது போக சின்ன சின்ன ட்ரை நம்மளுக்கு தேவைப்படும்ல அந்த மாதிரி ஐட்டம்லாம் இது உள்ளே போட்டிருப்பேன். கொஞ்சம் பொருள் வந்து டிஷ்வாஷரில் கிடக்கு, அதனால் அது ஃபில் ஆகாமல் இருக்குது. இதில் வந்து டிஃபன் பாக்ஸ் ஐட்டம், ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய ஐட்டம்ஸ்லாம் இதில் வச்சுருந்துருப்பேன். இது அடுக்கு பாத்திரம், இதுதான் நான் மோஸ்ட்லி குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடியது. பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் டைமில் இந்த வீடியோ எடுத்ததுனால டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. அதுக்கு மேலே உள்ள ட்ராயரில் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கண்ணாடி பொருள் ஃபுல்லும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுதான் மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸு. அதுக்கு மேலேயே கட்லரி ஐட்டம்ஸ் இருக்குது. சின்ன சின்ன பொருள்லாம் என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் தூக்கி இது உள்ளே போட்டு வச்சுருந்தா தொலைஞ்சு போகக்கூடாதுங்கிற நம்பிக்கையில் அது உள்ளே போட்டு வச்சுருப்பேன். அதுக்கு அடுத்த ட்ராவரில் எம்டியாக இருக்கிற கிளாஸஸ்ஸு, அதுக்கப்புறம் பாட்டில்ஸ்லாம் வச்சுருப்பேன். டூத் ப்ரெஷ்ஷு எக்ஸ்ட்ரா இருக்கிறத இதில் போட்டு வச்சுருப்பேன், தேவைன்னா எடுத்துக்கினேன். இந்த சாஸ் பாட்டில் எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூஸ் ஏதாவது போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். ஸோ அது நல்லா சேஃபாகவும் இருக்கும். நம்ம வாட்டர் can use பண்ணுறதை விட இது எனக்கு பெஸ்ட் ஆப்ஷன் தெரிஞ்சுது. அதனால் அதுக்கு கீழேயே குக்கர், அப்புறம் ரொம்ப தேவையில்லாத பொருள்லாம் அதுக்கு பின்னாடி வந்து போட்டு வச்சுருப்பேன். இவ்வளோ தான் என்னோடய கிச்சனு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.